வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜாங்கத்தோட நெருங்கின நண்பர் கட்சிக்காரர் வீட்டுக்கு வர, வாங்கய்யா நல்லா இருக்கீங்களான்னு சேது கேக்குறாரு. என்ன அமைச்சரே, எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, இப்பவாவது என்ன விஷயம் சொல்லுங்கன்னு ராஜாங்கம் கேக்குறாரு. ராஜாங்க ஐயா, இன்னையில இருந்து உங்களை கட்சியோட தென்மண்டல பொறுப்பு செயலாளரா பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க அப்படின்னு அவரு சொல்ல, அப்படியே ராஜாங்கம் சந்தோஷத்துல மிதக்கிறாரு. சூப்பர் மாப்பிளங்கிறாரு கருப்பு. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி மட்டும் இதெல்லாம் நிக்கவே நிக்காதன்ற மாதிரி பாத்துட்டு இருக்க சித்ராவும் போஸும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அந்த சந்தோஷமான விஷயத்த கட்சி சார்பா உங்ககிட்ட தெரியப்படுத்தி வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன். தென்மண்டல பொதுச் செயலாளர் வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்ல சுத்தி இருக்கவங்க எல்லாரும் வாழ்க வாழ்கங்கிறாங்க. தென்மண்டல பொதுச் செயலாளர் அப்படின்னு இவர் மறுபடியும் சொல்ல வாழ்க வாழ்கன்னு அவங்களே கத்துறாங்க. அந்த மாலையை கொடு அப்படின்னு வாங்குறவர், ராஜாங்கம் இது தலைவர் சார்பா அப்படின்னு ஒரு ஜம்பங்கி மாலையை போடுறவரு, இது என்னோட சார்பான ஒரு ரோஜாப்பூ மாலையை போடுறாரு. எல்லாரும் ஹேன்னு ஆர்ப்பரிச்சு கை தட்டுறாங்க. அப்போ வந்திருக்கிறவர்கிட்ட ஐயா போன் பண்றாருன்னு அசிஸ்டன்ட் போனை நீட்டுறாரு. வாங்கி பேசுறவரு, ஐயா இங்கதான் ஐயா இருக்கேன், சரியா இதோ அப்படின்னு தலைவர் பேசுறாருன்னு ராஜாங்கம் கிட்ட போனை குடுக்கறாரு. தலைவரே ரொம்ப சந்தோஷம் தலைவரே, என்னைக்கும் கட்சிக்கும் சரி உங்களுக்கும் சரி உண்மையா இருப்பேன் தலைவரே. சரிங்க தலைவரே, நான் சென்னைக்கு வரும்போது கண்டிப்பா வந்து உங்களை சந்திக்கிறேன் தலைவரே. சரிங்க தலைவரே அப்படின்னு கொஞ்சம் பணிவா பேசிட்டு அவர்கிட்ட போனை குடுக்கறாரு. தலைவர் நேத்து ராத்திரி கூட என்கிட்ட போனை போட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப கூட இந்த விஷயத்த பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, இப்ப திடுதிப்புன்னு வந்து இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்றீங்களேன்னு ராஜாங்கம் கேட்க, நம்ம கட்சி எப்பவுமே இன்ப அதிர்ச்சி குடுக்கறதுல பேர் போன கட்சி, என்னையா ராஜாங்கம் நான் சொல்றது அப்படின்னு அவர் கேட்க, ராஜாங்கமும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. அதான் காலங்காத்தாலேயே முறைப்படி சொல்ல சொல்லி என்னைய தலைவர் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு அவரு சொல்ல, ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க உட்கார்ந்து பேசுவோம் வாங்கன்னு ராஜாங்கம் கூப்பிடுறாரு. இல்ல இல்ல ராஜாங்கம் நான் கிளம்புறேன், வாழ்த்து சொல்லதான் வந்தேங்கிறாரு அவரு. இருங்க இருந்து ஒரு வாய் சாப்பிட்டு போங்கன்னு ராஜாங்கம் சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நான் இன்னொரு நாள் வர்றேன், வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வணக்கம், நான் வர்றேன் வரேன் வரேன்னு கும்பிட்டுட்டு அவரு கிளம்புறாரு. அவரு அந்த பக்கம் கிளம்புனதும் உடனே குதிச்சு வர்ற சேது, அப்பா வாழ்த்துக்கள் பா அப்படின்னு கை கொடுக்க அடுத்து ஒரு ஒருத்தரா வந்து செகண்ட் குடுக்குறாங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்ல, ராசாங்கம் அப்படிங்கன்னு அம்மா கூப்பிடுறாங்க. ஆத்தா அப்படின்னு திரும்ப, நீ மேல மேல உசரத்துக்கு போறத பாக்க பெத்த தாயா எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆத்தா என்னை முதல்ல நீ ஆசீர்வாதம் பண்ணாத்தா அப்படின்னு அம்மா காலை தொட்டு ராஜாங்கம் கும்பிட நல்லாரு நல்லாருன்னு வாழ்த்துறாங்க பாட்டி. அப்பா தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டுக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா பெரிய பெரிய பதவியெல்லாம் நம்ம வீடு தேடி வருது அப்படின்னு நடேசன் சொல்ல சிரிக்கிற ராஜாங்கம், எல்லாம் என் மருமக வந்த நேரம் தாய்யா அப்படின்னு தமிழ்ச்செல்வியை பார்த்து ராஜாங்கம் சொல்ல, கண்டிப்பாப்பா அப்படின்னு சேதுவும் சொல்ல, அப்படியாங்கிறாரு ராஜாங்கம். ஆமாப்பான்னு சேதுவும் சொல்றாரு.
காக்கா உட்கார பனம்பழம் விழுந்திருக்கு, உடனே தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி மட்டும் எரிச்சலா பாத்துட்டு இருக்க மத்தவங்க எல்லாம் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சித்தப்பா வீட்டுல ஒரு சின்ன பஞ்சாயத்து, எல்லாரும் கூடி உட்கார்ந்துருக்காங்க. அதுல சன்னாசியும் நிக்கிறாரு. ஏமா சாவித்ரி, நீ உங்க அண்ணன் சன்னாசி கிட்டையும் ஊர் பெரியவங்க கிட்டையும் பேசணும்னு சொன்னல, எல்லாரையும் வர வச்சாச்சு, நீ என்ன பேசணும்னு நினைச்சியோ அதை பேசுமாங்கிறாரு சித்தப்பா. ஊர் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம்னு சாவித்ரி சொல்ல மத்தவங்களும் வணக்கங்கிறாங்க. சமீப காலமா எங்க குடும்பத்துல என்ன விஷயம் நடக்குது, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் முழுசா தெரியலன்னாலும் அரசல் புரசலாவாவது ஏதாவது தெரியும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சாவித்ரி சொல்ல எல்லாரும் அமைதியா இருக்காங்க. குரத்தனமா பாத்துட்டு இருக்காங்க தாமரை. உங்க எல்லாருக்கும் தெரியும் தானேன்னு சாவித்திரி கேட்க, தெரியுமா, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லுங்கிறாரு ஒரு பெரியவர். இங்க பாருங்க, சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் கல்யாணம் நடக்க இருந்த சமயத்துல ஏதோ என் மக தெரியாம போலீஸுக்கு போன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டா. அன்னைக்கு வந்த போலீஸ் கிட்ட எங்க அண்ணன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணி அவங்க மேல கை வச்சதுனால போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் 6 மாசம் ஜெயில தள்ளிட்டாங்க. நடந்த அந்த சம்பவத்துக்கும் இப்ப சேது என் மகளை கெடுத்ததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க. இதோ பாருங்க, என் மக போலீஸுக்கு போன் பண்ணி வர வச்சது வேற பிரச்சனை, அதே நேரத்துல சேது என் மகளை கெடுத்தது வேற பிரச்சனை. இப்ப அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் காட்டி சேதுவை என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு சொல்றத என்னாலெல்லாம் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சாவித்திரி பேச அவங்களுக்குள்ள குசுகுசுன்னு பேசிக்கிறாங்க. சன்னாசி மட்டும் அப்படியே ஒரு பார்வை பாக்குறாரு அவங்கள. நீங்க ஊர் பெரியவங்க எல்லாரும் இருக்கீங்க, இதோ என் கூட பிறந்தவரே ஒருத்தர் இருக்காரு, என் சித்தப்பா இருக்காரு, எல்லாரும் போய் என் அண்ணன் ராஜாங்கத்துக்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட நல்லது கெட்டதை எடுத்து சொல்லுங்க. சேது என் மகளை கெடுத்ததுக்கு பிராயச்சித்தமா ஒழுங்கு மரியாதையா அவ கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க. அவன் என் மக கழுத்துல தாலி கட்டியே ஆகணும். வேணும்னா என் மக போலீஸ்க்கு போன் பண்ணதுக்காக தனியா தண்டனை கொடுக்க சொல்லுங்க. என்ன 6 மாசத்துக்கு என் மக வீட்டுக்கு வெளியில கொட்டாயத்துல வாழ்ந்துட்டு போறா, அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டு நாங்க வாழ்ந்துட்டு போறோங்க. சேதுவோட பொண்டாட்டி அவ பாட்டுக்கு அங்க இருந்துட்டு போறா. ஆனா என் மகளை கெடுக்கவும் செஞ்சுட்டு அவ வாழ்க்கையை சீரழிச்சுப்புட்டு அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல, என் மகன் தாலி கட்ட மாட்டான்னு ஏதாவது சொன்னாங்கன்னா இதையெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இந்த ஊர்ல இருக்க மத்தவங்க வேணா ஐயோ இது அமைச்சர் குடும்பம், இவங்களை நாம எப்படி எதிர்க்கிறது அது இதுன்னு யோசிக்கலாம், பயப்படலாம். ஆனா எனக்கு எந்த பயமும் கிடையாது. நான் எங்க வேணா போவேன், எந்த பஞ்சாயத்துக்கு வேணாலும் போவேன், எந்த ஹைகோர்ட்டுக்கு வேணாலும் போவேன், ஏன் சுப்ரீம் கோர்ட்டு கூட போவேன். அதனால தேவையில்லாம பிரச்சனைய வளர்க்காம எங்க அண்ணன் ராஜாங்கத்தை யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுக்க சொல்லுங்க. நான் அம்புட்டு தான் சொல்லுவேங்கிற சாவித்திரி வா தாமரன்னு மகளை கூட்டிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. இங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ள பேசிக்க சன்னாசி மட்டும் இறுக்கமா உட்கார்ந்து இருக்காரு. ஹால் நடுப்புற ஏதோ ஒண்ணு புதுசா இருக்கு, அது மேல துணியை போட்டு மூடி இருக்கு. என்ன இது, நடுவீட்டுல என்னத்தையோ கொண்டு வந்து மூடி வச்சிருக்கான், என்னன்னு தெரியலையே. ஒருவேளை தையல் மிஷினா இருக்குமோ? எதுக்கும் இது என்னன்னு கொஞ்சமா திறந்து பாத்துருவோம் அப்படிங்கிற பாட்டி அது மேல துணியை கை வைக்க போக, ஐயோ அத்தை அப்படின்னு மோகனா ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் கருப்பும் ஓடி வர்றாங்க. பயந்து போற பாட்டி, ஏண்டி இப்படி கத்துற? ஆ ஐயோ ஒரு நிமிஷம் என் நெஞ்சே நின்னு போச்சேடி அப்படின்னு பாட்டி சொல்ல, அது ஒண்ணும் இல்லத்த, யாரும் திறக்க கூடாது, தமிழ்ச்செல்வி வந்துதான் திறக்கணும்னு சேது தமிழ்ச்செல்விய கூப்பிடுறதுக்காக மேல போயிருக்கான் அப்படின்னு மோகனா சொல்ல, ஓ தமிழ்ச்செல்வி வந்துதான் திறந்து பாக்கணுமா? ஏண்டி அவ இத கொண்டு வந்து வைக்கும் போது என்னன்னு பாக்கலையா அப்படின்னு பாட்டி கேட்க, இல்லையேங்கிறாங்க மோகனா. இத இங்க கொண்டு வந்து வச்சுட்டு போகும்போதுதான் நான் பார்த்தேன், அப்பதான் சேது சொல்லிட்டு போனா அப்படின்னு மோகனா சொல்ல, ஓஹோங்கிறாங்க பாட்டி. சேது தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வந்தது என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு மோகனா சொல்ல, ஆ அப்படிங்கிறாங்க பாட்டி. சரி சரி பரவாயில்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, ராஜாங்கம், நடேசன், அதுக்கப்புறம் ஈஸ்வரி கூட்டணின்னு எல்லாரும் வர்றாங்க. ராஜாங்கத்தை பாக்குற பாட்டி, ராஜாங்கம் வா வா அப்படின்னு பாட்டி சொல்ல, ராஜாங்கம் அது என்னன்னு ஆராய்ச்சியா பாக்குறாரு. ஒரு பார்வை பார்த்துட்டு, என்ன மோகனா இது, நடு வீட்டுல எதையோ கொண்டு வந்து வச்சு எல்லாரும் சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, இது நம்ம சேது கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க, தமிழ்ச்செல்விக்காக வாங்கிட்டு வந்த பரிசுன்னு நினைக்கிறேன். தமிழ்ச்செல்வி வந்துதான் இதை திறக்கணும்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான், அதுக்காக தான் நாங்க எல்லாரும் இங்க நிக்கிறோம் அப்படின்னு புன்னகையரசி மோகனா சொல்ல, தமிழ்ச்செல்விக்கு வாங்கிட்டு வந்த பரிசா, பெரிய பரிசா இருக்கே அப்படின்னு ராஜாங்கம் கேட்டுட்டு அதையே பாத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தாலும் சேர்ந்தாங்க, அட்டகாசம் பண்றதை தாங்க முடியலமாங்கிறாங்க சித்ரா ஈஸ்வரி கிட்ட. அப்படின்னு ஈஸ்வரி பாத்துட்டு இருக்காங்க. டேய் கருப்பு அப்படின்னு ராஜாங்கம் கூப்பிட, மாமா அப்படிங்கிறாரு அவரு. கண்டிப்பா இது என்னன்னு உனக்கு தெரியாம இருக்காது, சேது அப்படி என்ன பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, ஐயோ மாமா அதை சொன்னேன்னா அம்பிட்டுதான், சேது என்கிட்ட கோச்சுக்கிடுவான், தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க மாமா, இப்ப மாப்பிள்ள வந்துருவான், மாப்பிள்ளை கிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு கருப்பு பதறி போய் சொல்ல சிரிக்கிறாரு ராஜா. சேது மாடியில இருந்து தமிழ்ச்செல்வியோட கண்ணை மூடி கூட்டிட்டு வர்றாரு. ஏங்க எங்கங்க கூட்டிட்டு போறீங்கன்னு தமிழ்ச்செல்வி கேட்க, சொல்றேன் சொல்றேன் வா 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 வா, ஆ பாத்து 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 கீழே காலவை, ஆ அங்க பாத்து அப்படின்னு அவங்கள கைட் பண்ணி கூட்டிட்டு வர்றாரு சேது அந்த இடத்துக்கு. பாத்து பாத்து மெதுவா வா பாத்து வான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த துணியோட மூடி இருக்க பொருள் முன்னாடி நிக்க வச்சு டன்டடைன்னு கையை எடுக்கிறாரு சேது. என்னது இதுன்னு நினைக்கிற தமிழ்ச்செல்வி என்னங்க இதுன்னு கேக்குறாங்க சேது கிட்ட. நீயே உன் கையால திறந்து பாரு என்னன்னு அப்படின்னு சேது உல்லாசமா சொல்ல, என்னடி பாக்குற, உனக்காக தான் என் பேரன் ஏதோ பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறான், என்னன்னு திறந்து பாரேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மாடி அது என்னன்னு பாக்குறதுக்கு நாங்களும் ஆர்வமா இருக்கோம் இல்லையா, சீக்கிரமா திறமா, எல்லாரும் சேர்ந்து என்னன்னு பாக்கணும் இல்லையா அப்படின்னு நடேசன் சொல்ல, உம்முன்னு சிரிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. எல்லாரும் ஆர்வமா பாத்துட்டு இருக்க சீக்கிரம் துறங்கிறாங்க பாட்டி. ஒரு பக்கத்துல இருந்து துணியை எடுக்கிற தமிழ்ச்செல்வி அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அவங்களுக்கு அடுத்து மலரும் மோகனாவும் கூட பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. பாட்டி சந்தோஷத்துல ரெண்டு கையிலையும் கன்னத்தை வச்சுக்கிட்டு, அட தொட்டிலு அப்படின்னு ஆனந்தமா சொல்ல, ராஜாங்கமும் சந்தோஷமா பாக்குறாரு. அத நடேசன் கருப்பு எல்லாரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு பாக்குறாங்க சித்ராவும் ஈஸ்வரி. எல்லாரும் சந்தோஷமா தொட்டில தொட்டு பாத்துட்டு இருக்க, அதிர்ச்சியோட பாக்குற தமிழ்ச்செல்விய சந்தோஷமா பாக்குற சேது எப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. ராஜாங்கம், உன் மகனை பாத்தியா, பொறக்க போற பேத்திக்கு தொட்டில வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பாட்டி சொல்ல தவிப்பா பாக்குறாங்க தமிழ்ச்செல்வி. அப்பத்தா, இது ஒண்ணும் சாதாரண தொட்டில் இல்ல, முழுக்க முழுக்க சந்தன மரத்தாலேயே செஞ்சதுன்னு சேது சொல்ல ஓங்கிறாங்க பாட்டி. அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி என் புள்ளைக்காகவே முறையா செஞ்சது அப்படின்னு சேது சொல்ல அப்படியா அப்படின்னு தலையாட்டுறாங்க பாட்டி சந்தோஷமா. ரொம்ப நல்லா இருக்குன்னு பாட்டி சொல்ல சந்தோஷமா சேது தலையாட்டுறாரு. ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்குன்னு ராஜாங்கமும் பாராட்டுறாரு. 3 மாசத்துக்கு முன்னாடியே செய்ய சொல்லிட்டேன்ப்பா, முறையா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி இதை செஞ்சு முடிக்க இம்புட்டு நாளாச்சு அப்படின்னு சேது சொல்ல பெருமையா பாக்குறாரு ராஜாங்கம். சரி, தொட்டில நல்லா தான் இருக்குது, இது எம்பட்டு ரூபாச்சுன்னு நடேசன் கேக்குறாரு. எல்லாம் சேர்த்து ஒரு 10 லட்சம் ஆச்சுன்னு அப்படின்னு சேது அசால்ட்டா சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. ஈஸ்வரியால அவங்க அதிர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாம, ஆத்தாடி குழந்தைய போடுற தொட்டிலுக்கு 10 லட்சமா அப்படின்னு கேட்க, அடியே பொறக்க போறது சேதுவோட மொத வாரிசு இல்லையா, அத சாதாரண தொட்டில்ல போட வேண்டான்னு தான் என் பேரன் சந்தன தொட்டில வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு பாட்டி சொல்ல, சரியா சொன்ன அப்பத்தா அப்படின்னு சேது சொல்ல மத்தவங்க சந்தோஷமா இருந்தாலும் ஈஸ்வரிக்கு எரிச்சலா இருக்கு. சந்தன வாசனை அப்படியே தூக்குது மாப்பிள அப்படின்னு கருப்பு சொல்ல, பின்ன என் அம்மாவே எனக்கு மகளா வந்து பொறக்க போறாங்க, அவங்க இந்த தொட்டில்ல சந்தன வாசத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் இதை செய்யவே சொன்னேன் அப்படின்னு சேது சொல்ல நெகிழ்ந்து போறாரு ராஜாங்கம். அடியே தமிழ்ச்செல்வி அப்படின்னு பாட்டி கூப்பிட சுயநினைவுக்கு வர்ற தமிழ், ஆ அம்மாச்சிங்கிறாங்க. உன் வயித்துல இருக்க புள்ளைக்காக என் பேரன் எப்படி பார்த்து பார்த்து வாங்கியிருக்கான் பாத்தியா அப்படின்னு பாட்டு கேட்க என்ன சொல்றதுன்னு தடுமாறுறாங்க தமிழ்ச்செல்வி. தொட்டில ஒரு ஆட்டை ஆட்டி விடுற சேது புடிச்சிருக்கான்னு தமிழ்ச்செல்வி கிட்ட கேக்குறாரு. அப்படின்னு அவங்க தலையாட்ட சிறப்புன்னு சொல்லிக்கிறாரு. வாசப்படியில உட்கார்ந்து தமிழ் அழுதுட்டு இருக்க, தமிழ் எதுக்கு அழுதுட்டு இருக்கன்னு மலர் கேக்குறாங்க. வேற என்னக்கா பண்ண சொல்றீங்க, எனக்கு இதை நினைச்சு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அவங்க என் மேல அவ்வளவு பாசம் காட்டுறாங்க. இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் என்ன மறுபடியும் மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. அவரும் மனசார என்ன அவரோட மனைவியா ஏத்துக்கிட்டாரு. தப்பு செய்யாத பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துட்டோமேன்னு ஆளாளுக்கு இப்ப என் மேல அவ்வளவு பாசத்தை காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரையும் நான் இப்படி சேர்த்து வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்ல, அந்த குற்ற உணர்ச்சி என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுகிட்டு இருக்குக்கா. நான் கர்ப்பமா இருக்கேன்னு எங்க அம்மா சொன்னது பொய்ன்னு இவங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா அது எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கும். அதை தாண்டி எல்லாரும் என் மேல எவ்வளவு கோவப்படுவாங்கன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? சாவித்திரி அம்மாவும் தாமரையும் உண்மையை மறைச்சு எல்லாரையும் ஏமாத்துனாங்கன்னா இதுவும் அதுக்கு சமமான தப்பு தானேக்கா. அப்புறம் எப்படிக்கா என்னால நிம்மதியா இருக்க முடியும்? அதுலயும் அவங்க அம்மாவே எனக்கு திரும்ப வந்து பொறக்க போறாங்கன்னு அவரு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்போது இப்படி நான் அவரை ஏமாத்துறது ரொம்ப வேதனையா இருக்குக்கா. என்னால இது தாங்கிக்கவே முடியல. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, உண்மையை வெளிப்படையா சொல்லிடலாம்னு தோணுது. ஆனா அதுக்கான தைரியம் தான் வரமாட்டேங்குது அப்படின்னு தமிழ் சொல்ல மலர் பயந்து போய், ஐயோ தமிழ் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாத, நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீயா போய் யார்கிட்டயும் உண்மையை சொல்றேன் அது இதுன்னு தேவையில்லாத வம்புல மாட்டிக்காத அம்பிட்டு தான் சொல்வேங்கிறாங்க மலரு. நீ படுற கஷ்டம், உன் வேதனை எல்லாமே எனக்கு புரியுது. இருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு மலரு தமிழ்தான் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. பாட்டியும் நடேசனும் உட்கார்ந்துருக்கா. போன்ல பேசிக்கிட்டே ராஜாங்கம் வந்து உட்கார்றாரு. இப்போ சேது, கருப்பு, ஆறுமுகம் 3 பேர் அங்க வர்றாங்க. ஆறுமுகம் ராஜாங்கத்தை பார்த்து கும்பிடுறாரு. அப்பா, இது ஆறுமுகம், இவன் யாருன்னு அப்படின்னு சேது ஆரம்பிக்க, இவன் எதுக்கு மறுபடியும் இங்க கூட்டிட்டு வந்திருக்க? அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இவன் வேலை வேணும்னு கேட்டான். சித்தப்பா அன்னைக்கு புதுசா ஒரு டிரைவரை வேலைக்கு சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவன் கூட நல்லா வண்டி ஓட்டுவேன்னு சொன்னான். நீங்க சம்மதம் சொன்னீங்கன்னா இவனை நம்ம வீட்டுக்கு டிரைவரா சேர்த்துக்கலாம் பாங்கிறாரு சேது. இதெல்லாம் எதுக்கு சேது என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீயே முடிவெடு, உனக்கு அதுக்கு முழு அதிகாரமும் இருக்கு. என்ன உன் மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை செய்ய. சரியா அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, சரிங்கப்பான்னு தலையாட்டுறாரு சேது. தம்பி, என் புள்ள உன்னை சிபாரிசு பண்றான்னா அவன் சொக்க தங்கமா இருக்கான்னு அர்த்தம். என் புள்ள உன் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும், புரிஞ்சுதானே ராஜாங்கம் கேட்க, கண்டிப்பாங்க ஐயா, நிச்சயம் நான் உங்க குடும்பத்துக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும் போ அப்படிங்கிறாரு ராஜாங்கம். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு ஆறுமுகம் திரும்ப வண்டி வெளியே நிக்குது. ஆமா, சாவியை கொடுத்து என்ன ஏதுன்னு சொல்லிடு அப்படின்னு சேது சொல்ல, டேய் வாடா, வாயை மூடிட்டு ஒழுங்கா வேலையை பார்க்கணும், பழைய மாதிரி கோக்குமாக்குத்தனம்லாம் பண்ணக்கூடாது, ஒழுக்கமா இருக்கணும் சரியானு சொல்லி ஆறுமுகத்தை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு கருப்பு. அப்போ ராசாங்கம்னு கூப்பிட்டுட்டு சித்தப்பா வர, அவர் பின்னாடி சன்னாசியும் வர்றாரு. வாயா வாயா, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க பாட்டியும் ராஜாங்கமும். உட்காருங்க சித்தப்பான்னு சொல்ல ஒரு சைட்ல ஒரு சேர்ல உட்கார்றாரு. நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்க கூட வந்தாரு நல்லா இருக்கேங்கிறாரு. கருப்பும் சாவியை கொடுத்துட்டு உள்ளர ஓடி வர, அம்மா சாவித்திரியும் தாமரையும் இப்ப இவர் வீட்டுல தானே இருக்காங்க அப்படின்னு சித்ரா கேட்க, ஆமாண்டி, இப்ப இவங்க இங்க வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ பஞ்சாயத்துக்கு வந்திருக்க மாதிரி தோணுது, இரு பாக்கலாம், பேசாம இருங்கிறாங்க ஈஸ்வரி. ஏய்யா தங்கப்பாண்டி, அந்த திமிரு பிடிச்சவங்க 2 பேரும் உன் வீட்டுலதான் தங்கி இருக்காங்களா அப்படின்னு சித்தப்பா கிட்ட பாட்டி கேட்க, ஆமா மதனி, அங்கதான் இருக்காங்கிறாரு சித்தப்பா. நீ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கலன்னா அவளுங்க தெருவுலதான் திரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னதான் இருந்தாலும் சொந்தம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்கள அப்படியே நான் விட்டுற முடியுமா அப்படின்னு சித்தப்பா கேக்குறாரு. அண்ணாசி, காலையில உன்னை அங்க கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, வேற என்னன்னு மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து தாங்கிறாரு அவரு. பஞ்சாயத்தா, என்ன பஞ்சாயத்துன்னு ராஜாங்கம் கேட்க, அங்க சாவித்திரி பேசுனதெல்லாம் சன்னாசி அண்ணன் கிட்ட சொல்றாரு. நடந்தது ரெண்டுமே வேற வேற பிரச்சனை. என் மக போலீஸ்க்கு போன் பண்ணதை இதோட சேர்க்க கூடாது. சேதுவை என் மகளை கெடுத்ததுக்கு நீங்களே என்ன நியாயத்தை சொல்லணுமோ அந்த நியாயத்தை சொல்லுங்கன்னு கேட்டு சாவித்திரி சண்டை போடுறான்னு. அவளை பொறுத்த வரைக்கும் சேது தாமரை கழுத்துல தாலி கட்டியே ஆகணுமா, அவ மகளுக்கு நீதி கேட்டு அவ எந்த இல்லை எல்லைக்கு வேணாலும் போவேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறானே அப்படின்னு சன்னாசி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. இதுலயும் தமிழ்ச்செல்விக்கு இது கூடுதல் அதிர்ச்சியா இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.